Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அரக்கோணம் to தாம்பரம். இப்போ இங்கேருந்து ஒரு நார்மல் இஎம்ஐ ட்ரெயினில் தான் போக போகிறேன். வாங்க பார்க்கலாம். அரக்கோணத்துலேருந்து தாம்பரம் வந்து நீங்கள் சென்ட்ரல் போயும் போகலாம், டுவர்ட்ஸ் காஞ்சிபுரம் டச் பண்ணி செங்கல்பட்டு வழியாகவும் நீங்கள் போகலாம். நான் இன்றைக்கி போக போகிறது காஞ்சிபுரம் செங்கல்பட்டு வழியாக தான் போக போகிறேன். வாங்க இந்த Travel vlog எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இங்கேருந்து உங்களுக்கு அதர் ஸ்டேட்டுக்கு போகிறதுக்கு உண்டான ட்ரெயின் ஈவினிங் டைமில் பார்த்தீங்கன்னா 15 மினிட்ஸுக்கு ஒரு ட்ரெயின் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த செங்கல்பட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனி பிளாட்ஃபார்முங்க. இந்த அரக்கோணம் to பீச் ட்ரெயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செங்கல்பட்டு தாம்பரம் போகிறவங்களுக்கு இதுதான் பெஸ்ட்டு. நீங்கள் திரும்ப சென்ட்ரல் போயிட்டு சென்ட்ரல்ல இருந்து திரும்ப பீச் டு செங்கல்பட்டு ட்ரெயின் பிடிச்சி அங்கேருந்து நீங்கள் திரும்ப செங்கல்பட்டுக்கு போகிறதெல்லாம் நடக்கிற காரியம் இல்லை. அதை விட பெஸ்ட்டு இந்த மாதிரி ட்ரெயின் தான். இந்த ட்ரெயின் ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 4 சர்வீசஸ் தான் இருக்கும். அதை நான் கரெக்டாக செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோட எண்டில் சொல்லிடுறேங்க. இங்கேருந்து உங்களுக்கு 5:15க்கு ஒரு ட்ரெயின் அவைலபிளாக இருக்குது. அதே நேரத்தில் 6:15க்கு ஒரு ட்ரெயின் செங்கல்பட்டு வரைக்கும் அவைலபிளாக இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். உண்மையிலேயே ஒரு ஸ்பீடாக செங்கல்பட்டு தாம்பரம் போகிறதுக்கு ஒரு நல்ல ட்ரெயின். வாங்க இந்த Travel vlog எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். மார்னிங் 4:40க்கு ஒரு ட்ரெயின் அவைலபிளாக இருக்குது. அதே நேரத்தில் 5:50க்கு உங்களுக்கு செங்கல்பட்டுக்கு ட்ரெயின் அவைலபிளாக இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் 9:30க்கு உங்களுக்கு திருப்பதி டு பாண்டிச்சேரி ட்ரெயினும் இங்கேருந்து செங்கல்பட்டு போகிறதுக்கு உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஓகே வியூவர்ஸ், இங்கே அரக்கோணம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நம்ம ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த 5:20க்கு உங்களுக்கு இங்கேருந்து எம்ஜிஆர் சென்ட்ரலுக்கு ட்ரெயின் அவைலபிளாக இருக்குது. இப்போ வாங்க நம்ம ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம். இந்த செங்கல்பட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனி ட்ராக் தாங்க. ஒரு ட்ரெயின் இங்கேருந்து போகும்போது ஆப்போசிட்டில் இந்த ட்ரெயினும் வர முடியாது. 5:35 தக்கோலம். அரக்கோணத்துலேருந்து இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக தாங்க வந்துட்டுருக்கு. செங்கல்பட்டு வரைக்கும் ஓரளவு ஃப்ரீயாக தான் இருக்கும். ஆனால் அதுக்கு மேலே இந்த ட்ரெயின் ஃபுல் ரஷ்ஷாக தாங்க வரும். தக்கோலத்துக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறதாங்க Thirumalpur railway station. Thirumalpur railway ஸ்டேஷன்லேருந்தும் train இப்போ ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. 5:40 திருமால்பூர்.
அரக்கோணத்துலேருந்து நீங்கள் செங்கல்பட்டு, திருமால்பூர், காஞ்சிபுரம்லாம் வரத்துக்கு இந்த ட்ரெயின் ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ட்ரெயின். அதுவும் நான் வர்ற இந்த ஈவினிங் ட்ரெயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், ஒர்க்கிங் ஸ்டாஃப்ஸ்க்கு எல்லாமே ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ட்ரெயின் தாங்க சொல்லணும். இப்போது அடுத்ததாக ட்ரெயின் உள்ள என்றவர் தான் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம்.
ஓகே வியூவர்ஸ், இப்போது 6 o'clock நம்ம காஞ்சிபுரம் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். காஞ்சிபுரத்துலேருந்து உங்களுக்கு 11 மணி விட்டால் ஈவினிங் 6 o'clock தான் ட்ரெயினுன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த ட்ரெயின்லேயே நான் வருவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. இதுதாங்க காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரத்துக்கு அடுத்ததாக இப்போ ட்ரெயின் உள்ள என்ட்ரு ஆகுறதாங்க Kanchipuram east railway station. Time 6:07. Kanchipuram ஈஸ்ட்ல இருந்தும் இப்போது ட்ரெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இந்த ரூட்டில் உங்களுக்கு நான் முழுக்க முழுக்க எல்லா ஸ்டேஷனையும் காண்பிக்கல, முக்கியமான ஸ்டேஷன்ஸ் மட்டும்தான் இதில் கவர் பண்ணுறேன். இப்போது அடுத்ததாக ட்ரெயின் உள்ளே என்ட்ரு ஆகிறது தான் பார்த்தீங்கன்னா Walajabad railway station. Time 6:23.
Villiambakkam 6:35.
வாலாஜாக்கு அடுத்ததாக இப்போ கிராஸ் பண்ணுறதாங்க வில்லியம்பாக்கம். ஓகே வியூவர்ஸ், இப்போ அடுத்ததாக ட்ரெயின் உள்ளே என்ட்ரு ஆகிறது தான் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு ரயில்வே ஸ்டேஷன். டைம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 7 மணி ஆயிடுச்சுங்க. 5:25க்கு தான் இன்றைக்கி ட்ரெயின் ஸ்டார்ட் பண்ணாங்க. பொதுவாக இந்த ட்ரெயினோட டைமிங் பார்த்தீங்கன்னா 5:15.
தாம்பரம் விழுப்புரம் பேசஞ்சர் ஈவினிங்கில் ஒரு வண்டி இருக்குது. 7:05க்கு செங்கல்பட்டுலேருந்தும் வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
ட்ராவலிங் வைஸ் ரொம்பவே ஸ்மூத்தாக தாங்க போயிட்டுருக்கு. இந்த இடத்துல உங்களுக்கு டுவர்ட்ஸ் தென் மாவட்டங்களுக்கு போகிறதுக்கு உண்டான ட்ரெயின் ஒன் பை ஒன்னாக வந்துக்கிட்டே தான் இருந்தது.
7:13 பரனூர்.
இந்த பரனூர் ரயில்வே ஸ்டேஷன் தாங்க மகேந்திரா சிட்டி. அடுத்ததாக இப்போ ட்ரெயின் உள்ள என்ட்ராகிறது தான் Kattankulathur railway station. Time 7:36.
காட்டாங்குளத்தூருக்கு அடுத்ததாக இப்போ ட்ரெயின் உள்ளே என்ட்ரு ஆகுறது பொத்தேரிங்க. பொத்தேரி ஸ்டேஷன் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஆம்பூர் பிரியாணி. பொத்தேரிக்கு அடுத்ததாக இப்போது ட்ரெயின் நிற்கிறது கூடுவாஞ்சேரி ரயில்வே ஸ்டேஷன். அடுத்ததாக இப்போ ட்ரெயின் நிற்கிறதாங்க ஊரப்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன். டைம் கிட்டத்தட்ட 7:50 ஆயிடுச்சு. காஞ்சிபுரம் to செங்கல்பட்டு ஓரளவு ஃப்ரீயாக இருந்த ட்ரெயின் இங்கே பெருங்களத்தூர் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ரஷ்ஷாக தாங்க இருந்தது. ட்ரெயின் இப்போ நிற்கிறது பெருங்களத்தூர். ஓகே வியூவர்ஸ், அரக்கோணத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இங்கே நான் தாம்பரம் வந்து ரீச் பண்ண போகிறேன். ட்ராவலிங் டைம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2.5 Hours ஆச்சுங்க. டிக்கெட் ஃபேர் 30 ருபீஸ். இங்கே தாம்பரம் ஸ்டேஷன்லேருந்து உங்களுக்கு காஞ்சிபுரம் அரக்கோணத்துக்கு எல்லாமே 7:45 to 8 o'clock வந்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெயின் வசதி அவைலபிளாக இருக்குங்க. உண்மையிலேயே ஒரு சூப்பரான ஜேர்னியாக இருந்தது. ஒரு நாளைக்கு மெயினாக 4 ட்ரெயின் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாண்டிச்சேரி ட்ரெயினும் உங்களுக்கு செங்கல்பட்டு வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா like, share and subscribe.
Pebbles Tamil.